தகதகக்கும் தகடூராயிருந்து தர்மத்திற்கென்றே பெயர் மாறி போன தர்மபுரியின் கதை தெரியுமா உங்களுக்கு? Dharmapuri என்றால் என்ன நினைத்தீர்கள்? தமிழக வரைபடத்தில் எங்கோ ஒரு மூலையில் ஒதுங்கியிருக்கும் மாவட்டம் என்றா? இல்லை. எத்தனையோ பண்பாடும் கலாச்சாரமும் பாரம்பரியமும் நாகரிகமும் வரலாறும் இன்னும் மிச்சம் இருக்கும் ஊர் இது. வரலாற்றை திரும்பி பார்க்க வைக்கும் பாறை ஓவியங்கள், கல்வெட்டுகள், கற்கால சிற்பங்கள், இப்படி பழமை பெருமை பேசும் ஊர் இது. அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம் என்று சொன்ன ஔவையாருக்கே நெல்லிக்கனி தந்த ஊர் இது. இது சோழ பேரரசின் ஒரு பகுதியாகவும் பல்லவர்களே வந்து வாழ தகுதியாகவும் கிரீடம் சூட்டிய மன்னர்களின் சிற்றரசுகள் மிகுதியாகவும் இருந்த ஊர் இது. அந்நியர்களை விரட்டிய ஊர் இது. ஆங்கிலேயர்களை மிரட்டிய ஊர் இது. எந்த ஒரு கஜா புயலும் வர்தா புயலும் காட்டாற்று வெள்ளமும் எங்கள் ஊரை நெருங்கியதில்லை என்பது இன்று வரையிலும் வரலாறு சொல்லும் உண்மை. இங்கே சிலம்பாட்டமும் கோலாட்டமும் காவடி ஆட்டமும் ஆட்டமும் பாட்டமும் கலைகளுக்கு பஞ்சமில்லை. இங்கே விளையாட்டிலும் பேச்சிலும் பாட்டிலும் கவிதையிலும் ஓவியத்திலும் என்ற சிறப்புமிக்க திறமைகளோ கொஞ்சமில்லை. எங்கள் விவசாயிகளின் வேர்வைகளே தண்ணீராய் வாய்க்கால் வழி ஓடும். எங்கள் ஊர் வந்து சேர்ந்த பின்புதான் காவேரி கூட சலங்கை கட்டி ஆடும். எங்கள் ஊர் மலைகளின் அழகை என்ன சொல்ல! கிழக்கே வத்தல்மலை, தென்கிழக்கே தீர்த்தமலை, மேற்கே சஞ்சீவமலை, தென்மேற்கே அழகர் மலை, இப்படி மலைகளை தெய்வமாய் வணங்கிய ஊர் இது. இங்கே அறிவை விளைய வைக்கும் கல்லூரிகள் ஏராளம், பக்குவத்தை விதைக்கும் பள்ளிகள் ஏராளம், திறமைகளை கண்டெடுக்கும் கலைகள் ஏராளம். இல்லை என்று வந்தவர்க்கு அள்ளி கொடுப்பதோ தாராளம். ஒவ்வொரு திருவிழாவிற்கும் எங்கள் ஊர் களை கட்டும். அப்போது மட்டும் எங்கள் ஊர் கன்னி பெண்கள் சேலை கட்டும். நாங்கள் வைக்கும் வேட்டும் பாணமும் அந்த வானை எட்டும். தாவணி என்றால் என்னவென்று கூட தெரியாத பெண்களுக்கு மத்தியில் தாவணிகளை இன்று வரையிலும் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கும் பெண்கள் வாழும் ஊர் இது. பகைவனையும் பாசத்தோடு பார்க்கும் ஊர் இது. அண்ணன் தங்கை பாசத்தில் சிவந்த ஊர் இது. சாப்பாட்டு ருசியில் இன்னும் முதலிடத்தில் இருக்கும் ஊர் இது. தாகம் என்று வந்தால் கூட மோர் தருவது எங்கள் பழக்கம். பசி என்று வந்த விருந்தாளிக்கு கறிச்சோறு போடுவது எங்கள் வழக்கம். ஆடு மாடு கோழிகளையும் சொந்தமாய் பார்ப்போம். பாசங்களை மட்டும் சமமாய் பிரிப்போம். எங்கள் ஊரு மல்லிகை கமகமக்கும், தாய்மாமன் சீரு தகதகக்கும். அவன் விடும் வான வேடிக்கைக்கு அந்த வானமே நடுநடுங்கும். திருநெல்வேலினா குற்றாலம், எங்கள் தருமபுரினா காவேரி. தூத்துக்குடிக்கு கருப்பசாமி, எங்க தருமபுரிக்கு முனியப்பன். தஞ்சாவூர்னா பெரிய கோவில், எங்கள் தருமபுரினா அதியமான் கோட்டை. நண்பர்களே, இனி நாம் நெஞ்சை நிமிர்த்தி சொல்வோம், நாம் தகடூரில் முளைத்தெழுந்த வீர விதைகள் என்று. எல்லா ஊருக்கும் ஒரு பெருமை இருக்கும், அது வாழ்ந்து வந்த வரலாறு இருக்கும். அதுபோலத்தான் இது எங்கள் ஊரின் சிறப்பை சொல்லும் முயற்சியே தவிர எந்த ஊரையும் இழிவுபடுத்தும் நோக்கமல்ல. கேட்ட உள்ளங்களுக்கு நன்றி.